ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு பொன்ராஜ் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இப்ப தேசிய அளவுல ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. நேற்றைய தினம் மாநிலங்களவையிலேயே நட- வழி நடத்தி சென்ற மாண்புமிகு துணை ஜனாதிபதி அஹ், Jagdeep Dhankhar அவர்கள் வந்து நேற்று இரவு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். நான் என்னுடைய பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று. இப்ப இது வந்து அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. எதிர்க்கட்சிகள் வந்து கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். நேற்று வரை செஷன் நடத்தினவர் ஏன் நைட்டு வந்து அனௌன்ஸ் பண்றாரு இப்படி அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை வைக்கிறாங்க. குறிப்பா அவர் ஆளும் அரசிற்கு வந்து பல எதிரான நிலைப்பாட்டை கொண்டவராக இருந்தார். அதுல பல மூன்று முக்கியமான விவகாரங்கள் அரசியல் விமர்சகர்களால் முன்வைக்கப்படுகிறது. ஒன்று, யஷ்வந்த் வர்மா எ- என்ற ஒரு நீதியரசர், அவருடைய வீட்டிலிருந்து கட்டுக்கட்டாக பணங்கள் வந்து எடுக்கப்பட்டது. அவருக்கு எதிராக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானம் கொண்டு வந்து அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வருகிறது நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல வேளாண் சம்பந்தமான அந்த வாக்குறுதிகளை நீங்கள் ந- நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை அவர் அரசுக்கு கொடுத்தார் ஆஹ் அப்படின்ற ஒரு கருத்தையும் கூறப்படுகிறது. மூன்றாவதாக அஹ், ஷேக் அஹ், சேகர் யதா எ- சேகர் யாதவ் என்ற ஒரு நீதியரசர், அவர் ஏற்கனவே ஆர்எஸ்எஸ் ஒரு நிகழ்ச்சியிலே அவர் கலந்து கொண்டார். ஒரு நீதியரசர் எப்படி ஆர்எஸ்எஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியும் என்ற ஒரு அவரு அவரையும் பதவி நீக்கம் செய்வதில் அவர் வந்து ரொம்ப முனைப்பாக இருந்தார் என்ற பல கருத்துக்கள் கூறப்பட்டு வருகின்றன. இப்படி ஒரு துணை ஜனாதிபதி அவர்கள் ஒரு அழுத்தத்தின் பெயரால் தான் அவர் வந்து தற்போது பதவி நீக்கம் செய்யப்பட்ட செய்ய செய்ய போகிறார். அவர் ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட அது ஒரு காரணம் அல்ல, இதுதான் முக்கியமான காரணம் என்று கூறப்படுகிறதே, உங்களுடைய பார்வை?
துணை ஜனாதிபதியாக இருந்தவருக்கு ஒரு குட் ரெப்புடேஷன் கிடையாது. அவருக்கு வந்து பேட் ரெப்புடேஷன் தான் இருக்கு. கல்கத்தாவுக்கு வந்து அவர் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு கவர்னராக நியமிக்கப்பட்ட பொழுது எப்படி தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தமிழக அரசை செயல்பட விடாமல் அவர் வந்து ஐடியாலஜிலையும் சரி சித்தாந்தத்திலையும் சரி அரசு மசோதாக்களை கிடப்பில் போடுவதிலும் சரி இப்படி பல்வேறு தொல்லைகளை கொடுத்து வந்தாரோ அதை விட அதிகமான தொல்லைகளை மம்தா பானர்ஜிக்கு கொடுத்தவர் தான் இந்த Jagdeep Dhankhar என்ற நபர். இவர் அங்கிருந்து அவர் அந்த வேலைக்காகத்தான் இவர் வந்து வைஸ் பிரசிடண்டாக மாற்றப்பட்டார். இவர் வந்து நம்ம ஆர் என் ரவி என்னுடைய வழக்கில் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பையே விமர்சித்தவர் தான் இந்த
Jagdeep Dhankhar அவர்கள்.
Vice president Jagdeep Dhankhar.
ம்.
Supreme court என்ன சுப்ரீம் பார்லிமெண்ட் சூப்பர் நாடாளுமன்றமா அப்படின்லாம் கேட்டாரு.
ம். சூப்பர் நாடாளுமன்றமான்னு கேட்டார். ம்.
அப்ப சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பை விமர்சித்து இவர் வந்து மோடிக்கு மோடியினுடைய ஆட்சிக்கு ஜால்ரா அடித்தவர் தான் மிஸ்டர் Jagdeep Dhankhar. இவர் வந்து நீதிபதிகளை பற்றி இவர் எழுப்பிய கேள்விகள், இப்போ நீங்கள் சொன்ன மூன்று கேஸ், ஒன்று வர்மா, ஜஸ்டிஸ் வர்மா, அவருக்கு இம்பீச்மெண்ட் இன்னைக்கு மூவ் பண்ணுறாங்க.
ம். ம்.
மற்றபடி இன்னொரு ஜஸ்டிஸ் வந்து ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் கலந்து கொள்ளலாமா என்று இவர் கேட்டது என்று சொல்கிறார்கள். இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு காரணமாகத்தான் பார்க்கிறேனே ஒழிய வேறு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்றுதான் நான், அதாவது பிரதமர் மோடிக்கும் இவருக்கும் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகி இருக்கிறது. இல்லை என்று சொன்னால் ஆர்எஸ்எஸ்ஸிற்கும் ஜெகதீப் தங்கருக்கும் வேறு ஏதோ ஒரு பிரச்சனை, சிக்கல், மிகப்பெரிய சிக்கல் உருவாகி இருக்கிறது.
ஓ!
அந்த சிக்கலின் விளைவாக Jagdeep Dhankhar உடனடியாக ராஜினாமா செய்ய கேட்டுக்கொள்ளப்பட்டிருப்பார், உடனடியாக ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருப்பார். எனவே இவர் ராஜினாமா பண்ணியிருக்கிறார் என்று தான் கருதுகிறேன். இவர் வந்து இவரெல்லாம் வந்து ஒரு சட்டத்தை மதிப்பவரோ இல்லை வந்து அரசியல் சாசன சட்டத்தை முழுமையாக புரிந்து கொண்டவரோ இல்லை வந்து நேர்மையாக நீதியாக நடந்து கொள்ளக்கூடிய நபரோ இந்த Jagdeep Dhankhar அல்ல. இவர் வந்து ஒரு நாலாம் தர அரசியல்வாதியை விட கீழ்த்தரமான அரசியலை பண்ணிய ஒரு நபர்.
ம்.
எனவே வந்து இவரை வந்து ஒரு வைஸ் பிரசிடென்ட் என்ற பதவிக்கே ஒரு மிகப்பெரிய களங்கத்தை உருவாக்கிய நபர் தான் இந்த Jagdeep Dhankhar. எனவே இவரை வந்து இவரது ராஜினாமா என்பது இன்னும் போக போகத்தான் அதனுடைய பின்னணி என்ன என்ன என்பது நமக்கு தெரிய வரும். எதற்காக ராஜினாமா? அன்டில் அன்லஸ் மோடி அமித்ஷாவுடன் தகராறு ஏற்படாமல், அன்டில் அன்லஸ் ஆர்எஸ்எஸ் உடன் தகராறு ஏற்படாமல் இந்த ராஜினாமா நடந்திருக்க வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
அ நீங்க இந்த சொல்லக்கூடிய காரணம் வந்து இன்னும் மேலும் பல சந்தேகங்களும் எழுப்புது சார். இப்போ பாஜ அ பீகார்ல உள்ள பாஜக வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு பாஜகவினுடைய சிட்டிங் எம் எல் ஏ, பீகார்ல உள்ள எம் எல் ஏ இப்போ என்ன கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த துணை குடியரசு பதவியை வந்து நிதிஷ்குமார் அவர்களுக்கு வழங்கலாம் அப்படின்ற ஒரு கருத்த வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்ப பீகாரினுடைய தேர்தலும் இப்ப நெருங்கிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இன்னும் இரண்டு, மூன்று நா மாதங்கள்ல வந்து இப்ப அந்த தேர்தலும் வரப்போகுது. இந்த சமயத்துல பீகார்லயும் இப்படி ஒரு க கொளுத்தி போடுறாங்களே, என்னதான் சார் போய்க்கிட்டு இருக்கு அந்த அரசியல்ல?
நிதிஷ்குமாரை காலி பண்ண போறாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான்.
<chuckles>
நிதிஷ்குமாரை வந்து பீகார் அரசியலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு பிஜேபி அந்த இடத்தை ஆக்கிரமிப்பதற்கு ஆன வழிவகைகளை நிதிஷ்குமாரை தூக்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்துவிட்டது என்றுதான் இது அர்த்தமாகத்தான் நினைக்கிறேன்.
ம். ஓ!
கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஓ! ஓ! ச அப்போ திரு திரு Jagdeep Dhankhar அவர்களுடைய இந்த ராஜினாமாவுடைய பின்னணியிலே ஒருவேளை ஒ- ஒரு அ- ஒரு இருப்ப- இருக்கக்கூடிய அ- அரசியல்வாதிக்கு ஒரு ஓய்வு கொடுத்து அவரை வந்து ஒரு மாண்புக்குரிய ஒரு பகுதியில வந்து ஒரு உட்கார வைப்போம்.
நிதிஷ்குமார் நிதி
அதன் மூலியமா பாஜக அந்த வெற்றிடத்தை நிரப்பிடும். இப்ப பீகார்ல இப்போ இனிமே வந்து அ ரா- ராஷ்டிரிய ஜனதா தளம் வெர்சஸ் பிஜேபி அதை கொண்டு வரதுக்கு கூட ஒரு பிளானா இருக்கலாமா அத?
ஆமா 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 கண்டிப்பா கண்டிப்பா ராஷ்டிரிய ஜனதா தளம் வெர்சஸ் பிஜேபி என்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி பிஜேபி தான் நிதிஷ்குமாருடைய வாக்கு வங்கியில் அப்படியே பிஜேபி அள்ள வேண்டும் என்ற எண்ணமாக கூட இருக்கலாம் அது.
ஓ!
எனவே அது வந்து நம்ம அதை வந்து நம்ம ஜஸ்ட் லைக் that புறந்தள்ள முடியாது.
ஓ!
இதெல்லாம் வந்து பேக்ரவுண்ட் பாலிடிக்ஸ். இந்த பேக்ரவுண்ட் பாலிடிக்ஸ் எல்லாம் வந்து எந்த அளவிற்கு நடக்கும் என்பது நமக்கு போக போகத்தான் தெரியும்.
போக போக தெரியும்ன்றீங்க. Okay sir. நிச்சயமா இப்போ அ நான் இப்ப இந்த பரபரப்பான ஒரு அரசியல் சூழ்நிலையிலே தற்போது நாடாளுமன்றம் வந்து துவங்கியிருக்கு. கடும் அமளிக்கு மத்தியிலே தற்போது ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது நாடாளுமன்றம். எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் எல்லாம் போராட்டத்தில் வந்து இறங்கி இருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. பீகாரிலே அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற அந்த முறை தேர்தல் ஆணையத்தால் கொண்டு வரப்பட்டது. இது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அ நம்ம பெரிய பூதாகரமான விவகாரம்லாம் பார்த்தோம். முப்பத்தைந்து வாக்காளர்கள் வந்து பட்டியலில் இருந்து நீக்கியிருக்காங்க. இது ஒரு பெரிய இஷ்யூவாக பார்க்கப்பட்டது. இது மேட்ச் பிக்சிங் என்று ராகுல் காந்தி வந்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அ இது வந்து மினி என்ஆர்சி அப்படின்னு கூட ஒரு விமர்சனம் செய்திருந்தார். இப்போது அதை பிரதானமா பிரதானப்படுத்தி நாடாளுமன்ற வளாகத்திலே எதிர்க்கட்சி உறுப்பினர்கள், திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் உட்பட பல எதிர்க்கட்சி எம்பிக்கள் இதை கடுமையான ஒரு இஷ்யூவா எடுத்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. இன்னும் பல விவகாரங்கள் முன்னெடுத்து செல்றாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்றது என்பது வந்து ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம், அக்கிரமம். எலெக்ஷன் கமிஷன் பண்ணக்கூடிய daylight murder, daylight murder of democracy. இதை வந்து முப்பத்தி ஏழு லட்சம் பேரை வந்து நீக்குவது என்பது ஒட்டுமொத்த ரோஹிங்கியா முஸ்லீம்கள் எண்ணிக்கையே நாற்பதாயிரம் நாற்பது நாற்பது லட்சம் பேருன்னு சொல்றாங்க இந்தியா முழுக்க. இதுல முப்பத்தேழு முப்பத்தஞ்சு லட்சம் பேரை வந்து பீகார்ல நீக்கிறாங்க அப்படின்னா வந்து இவர்கள் யாரை நீக்கிறாங்க? ஆர்ஜேடி காங்கிரசினுடைய வாக்கு வங்கியை இவர்கள் கண்டறிந்து ஒவ்வொரு பூத்துல இருந்தும் இவங்க நீக்கிறாங்க அப்படின்னா இது வந்து எப்படி கேஜரிவாலை காலி பண்ணுவதற்கு இவர்கள் எலக்ட்ரோரல் ரோலை வந்து பயன்படுத்துகிறாங்களோ, எப்படி வந்து எலக்ட்ரல் ரோலை பயன்படுத்தி அதிகமான வாக்குகளை வந்து விழுந்த வாக்குகளை விட அதிகமான வாக்குகளை கணக்கு காண்பித்தார்களோ மகாராஷ்டிரா தேர்தலில், அதே மாதிரி வந்து பீகார் தேர்தலை வந்து இவர்கள் வந்து தேர்தல் நடப்பதற்கு முன்பாகவே எலெக்ஷன் கமிஷன் என்ற சுயேட்சையான அமை அதிகாரம் பெற்ற அமைப்பை பிஜேபியினுடைய அடிமை அமைப்பாக மாற்றி இவர்கள் வந்து இதை செய்கிறார்கள். எனவே இது டேலைட் ராபரி. இதை வந்து தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் வெறும் நாடாளுமன்றத்தில் அமளி ஏற்பட்டால் பிஜேபி அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கண்டுக்காது. நீ வாட்டில் பண்ணிட்டுரு, நீ வாட்டில் போராட்டம் பண்ணிட்டுருன்னு போயிட்டே இருப்பாங்க. இது வந்து தமிழ் இந்தியாவே ஸ்தம்பிக்க வேண்டிய சூழலை ஏற்படுத்தினால் மட்டும்தான் இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய மால் பிராக்டிஸை வந்து ஒளி முற்றிலுமாக ஒழிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் இது வந்து கண்டிப்பாக இது வந்து தமிழகத்திற்குமே இது ஒரு எச்சரிக்கை. இவிஎம் மூலமாக மேனிப்புலேஷன் கண்டிப்பாக நடக்கும். அதன் மூலமாக வரக்கூடிய மேனிப்புலேஷன் இல்லைன்னா திமுக தான் ஜெயிக்கும். ஆனால் மேனிப்புலேஷன் பண்ணுனா கண்டிப்பாக இந்த முறை திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை இழக்கும் என்ற நிலை ஏற்படும். இது வந்து பீகார்ல பிஜேபி ஜெயிக்கக்கூடிய நிலையை இப்பொழுது எஸ்ஐஆர் மூலமாக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். அப்போ சிறப்பு இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண வேண்டிய தேவை என்ன இருக்கு? நீ தானே ஆதார் கொடுத்தீங்க, நீங்கள் தானே பேன் கொடுத்தீங்க, நீங்கள் தானே ஓட்டர் ஐடி கொடுத்தீங்க. அப்போ அப்போ கொடுக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? அதை வச்சு தானே பார்லிமெண்ட்ரி எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணீங்க.
ம்.
இப்போ என்ன இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ உங்கள்கிட்ட டேட்டா இருக்குது. எந்தெந்த பூத் வைஸாக வந்து எந்தெந்த ஓட்டுகள் வந்து ஆர்ஜேடிக்கும் காங்கிரஸுக்கு அதிகமாக விழுந்திருக்க பூத்து உங்களுக்கு தெரியும். அந்த பூத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஓட்டுகளை எல்லாம் வந்து தூக்குறீங்க. இப்போ முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டுகளை தூக்குறீங்க. தூக்கி நாங்கள் தான் ஜெயித்தோம் என்ற ஒரு போலியான ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க, ஜெயிப்போன்ற பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அதை வந்து இவிஎம் மூலமாக நீங்கள் வந்து ஹேச்சிங் பண்ணி கண்டிப்பாக அவர்கள் செய்வார்கள் என்ற நிலையை டே லைட்டில் பண்ணது E C Election Commission of India, without even considering the voices of the opposition parties.
okay.
Opposition parties வந்து நீ பார்லிமெண்ட்ல குரல் எழுப்பினாலும் கேட்க மாட்டோம், நீ தெருவில் குரல் எழுப்பினாலும் கேட்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்து நாடே ஸ்தம்பிக்க செய்யக்கூடிய நிலையை ஏற்படுத்தினால் மட்டும்தான், சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இதை இதற்கு ஒரு முடிவு கட்டினால் மட்டும்தான் இதற்கு வந்து ஒரு விடை கிடைக்கும், ஒரு தீர்வு கிடைக்கும்.
நிச்சயமா சார். நீங்களும் தொடர்ந்து இந்த எலக்ஷன் கமிஷன்ல நடக்கக்கூடிய அந்த இவிஎம்ல நடக்கக்கூடிய மால் ஃபங்ஷனிங்க வந்து அ பல பிரச்சாரங்கள் மூலியமா நீங்களும் வந்து அ பேசிட்டு வந்திருக்கீங்க. அ இந்த எஸ்ஐஆர் விவகாரமாக இருக்கட்டும், அதேபோல இந்த Jagdeep Dhankhar அவர்களுடைய மாண்புமிகு குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் அவர்களுடைய ராஜினாமா சம்பந்தமான பின்னணி அரசியல், போல இந்த எதிர்க்கட்சிகளினுடைய இந்த போராட்டம் இது போதாது, இது இந்தியா முழுக்க இது ஸ்தம்பிக்க வைக்க வேண்டும், மக்கள் இயக்கமாக கொண்டு செல்ல வேண்டும், அப்போதுதான் இதற்கு தீர்வு காண முடியும் என்ற ஒரு எச்சரிக்கையையும், ஒரு அந்த தீவிரத்தன்மையை எதிர்க்கட்சிகள் உணர வேண்டும் என்ற ஒரு அலர்ட்டையும் வந்து குடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி உங்களோட நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு சார்.
மிக்க நன்றி. நான் வந்து தொடர்ந்து இதை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன், இவிஎம்மை பற்றி. ஆனால் வந்து எந்த எதிர்கட்சிகளுமே வந்து அதை பற்றி சீரியஸாக எடுக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா என்னைய மாதிரி ஒரு சாதாரண மனிதன், ஒரு சாதாரண ஆள் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு நடத்தி சீனியர் கவுன்சில் ஒரு சிட்டிங்க்கு இருபது லட்ச ரூபாலேருந்து முப்பது லட்ச ரூபா வாங்குறாங்க. அவங்கள வச்சு சீனியர் கவுன்சிலை வச்சு ஒரு நாலு சிட்டிங் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸு போட்டு வாதாடி ஜெயிப்பது என்பது இயலாத காரியம். எனவே வந்து இதை வந்து செய்ய வேண்டிய தகுதியும் தரத்திலும் உள்ள எதிர்கட்சிகள் செய்ய தவறினால் அதற்கு நான் பொறுப்பல்ல. நம்ம வேலை டெக்னாலஜிஸ்டாக இது இது இவிஎம்ஐ எப்படி மேனிப்புலேட் பண்ண முடி முடியும், எப்படி ஹேச்சிங் பண்ண முடியும் என்பதை டெக்னாலஜிக்கலாக ப்ரூவ் பண்ண முடியும், டெக்னாலஜிக்கலாக சொல்ல முடியும். ஆனால் இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு காங்கிரஸ் உட்பட இந்தியா கூட்டணி கட்சிகள், திமுக உட்பட இந்த கட்சிகள் வந்து தயங்கினால் நம்ம ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியாது.
ம்.
ரிசல்ட் வந்த பிறகு ஹரியானா, மகாராஷ்டிரா, ஒடிசா, டெல்லி போன்ற இடத்துல வந்த ரிசல்ட் மாதிரி இப்போ பீகாரில் வரக்கூடிய ரிசல்ட் மாதிரி ரிசல்ட் வந்த பிறகு அழுது புலம்பி போராடி பிரயோஜனம் இல்லை என்பதை மட்டும் தெரிவித்து கொண்டு சொல்ல வேண்டியது என் கடமை, எச்சரிப்பது எனது கடமை. அந்த கடமையை மட்டும் நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு, ஏன்னா எத்தனையோ நண்பர்கள் கேட்பாங்க, நீங்கள் ஏன் கேஸ் போடக்கூடாது, நீங்கள் ஏன் கேஸ் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
கேஸ் போடுற அளவுக்கு வசதி என்கிட்ட கிடையாது.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு நடத்துகிற அளவுக்கு வசதி நம்மகிட்ட கிடையாது.
ம்.
எனவே இதை செய்ய வேண்டிய கடமையில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் செய்ய தவறினால் அதற்கு நான் பொறுப்பல்ல என்பதையும் சொல்லி என்னுடைய வாதத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.